அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, pgtrb vacancy வந்து இன்க்ரீஸ் ஆகுமா இல்லை இரநூறு போஸ்டிங் தான் சார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வந்து இருக்கலாம். சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ ரெக்கார்டை வந்து பண்ணுறோம். ஸோ இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து நம்ம டிஆர்பி போர்டுலேருந்து பார்த்தீங்கன்னா tentative annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது தற்காலிகமான ஆனுவல் பிளானர் மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த ஆனுவல் பிளானர் படி பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வேக்கன்சி வந்து எவ்வளோ சார் நமக்கு கொடுப்பாங்க, இரநூறு இரநூறு மட்டும் தானே கொடுத்துருக்குறாங்க, நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஸோ அதை தான் வந்து நம்ம கிளியராக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனுவல் பிளானர், அதாவது கடந்த வருடம் அவங்க கொடுத்த போஸ்ட் கிராஜுவேட், அதாவது பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு உண்டான வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு வேக்கன்சி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம என்ன நினச்சிருந்தோம், இரநூத்தி அறுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுத்துருக்குறாங்க, கண்டிப்பாக இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படி தான் நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான tentative annual planner வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வேக்கன்சி வெறும் இரநூறு வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு இருந்த வேக்கன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அறுபத்தேழு வேக்கன்சி மைனஸ் ஆகி வெறும் இரநூறு வேக்கன்சி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா சார், எவ்வளோ சார் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் மெயினாக. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வரும், கண்டிப்பாக வந்து நம்ம அந்த போஸ்டிங் வாங்கிட்டு நமக்கு உண்டான வேலைக்கு நம்ம போகணும். ஏன்னா நிறைய பேர்த்தோடைய கனவே அதுதான். நிறைய பேர் நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க, இந்த வருஷம் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம் கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணணும், வேலை வாங்கணும், அதை வச்சு தான் நம்மளோட ஃபியூச்சரே வந்து இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் வந்து இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்கள் முன்னாடி டி டிஆர்பி போர்டுலேருந்து tentative annual planner கொடுத்து நம்மளுடைய, அதாவது மேக்ஸிமம் இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப படிக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனவலியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது டிஆர்பி போர்டு தான் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டிஆர்பி போர்டு வந்து காரணம் கிடையாது. டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் தரக்கூடிய நிதியிலிருந்து எப்படியெல்லாம் நம்ம போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணலாம், எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட் முடிவு பண்ண பின்னாடி தான் டிஆர்பி போர்டில் வந்து வே அவங்க வந்து டெஸ் எக்ஸாமே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ டிஆர்பி போர்டுக்கும் இந்த வேக்கன்சிக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. அவங்களுடைய வேலை இவ்வளோ வேக்கன்சி வந்து எங்கிட்ட இருக்குது சார், இந்த வருஷத்துக்கு வந்து இவ்வளோ வேக்கன்சி வந்து நம்ம ஃபில் பண்ணணும், என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி கவர்மெண்ட்டில் கேட்கும்போது கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து தான் அவங்க வந்து முடிவு பண்ண முடியும். ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த கன்ஃபியூஷன் வந்து இருக்கலாம். ஸோ டிஆர்பி போர்டுக்கும் இந்த வேக்கன்சிக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. நீங்கள் நிதி அதிகமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிஆர்பி போர்டில் இதை காட்டிலும் இன்னும் அதிகமாக வந்து போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுவாங்க. நிதி கம்மியாக கொடுக்கும்போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நிதிக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து போஸ்டிங் வந்து அலாட் பண்ணுறாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த இரநூறு போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அதிகமாக ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிடுறேன். இந்த இரநூறு போஸ்டிங்கிலிருந்து ஒரு ஆயிரம் போஸ்டிங்னாச்சும் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு தான் சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இரநூறு போஸ்டிங் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படி பத்து டிபார்ட்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இருபது போஸ்டிங் மட்டும்தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டிபார்ட்மெண்ட் இருக்குதுங்க. அந்த பத்து டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓவரால் இரநூறு போஸ்டிங்கன்னா ஈச் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா வெறும் இருபது போஸ்டிங். ஸோ இந்த இருபது போஸ்டிங் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதுதான் நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷனில் வந்து நம்ம இருக்கிறோம். ஆனால் எப்பயுமே டிஆர்பியில் வந்து ஒரு ஆனுவல் பிளானர் கொடுக்குறாங்க, ஒரு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து எப்பயுமே வந்து அவங்க கம்மியாக தான் காமிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஜிடிஆர்பி கண்டக்ட் பண்ணும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேக்கன்சி வந்து கம்மியாக தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க ஃபில் பண்ணும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு முப்பது வேக்கன்சி இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி வேக்கன்சி வந்து எக்ஸ்ட்ரா தான் ஃபில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரீசன் காரணத்தில் கொண்டு தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஒரு இரநூறு வேக்கன்சியில் இருந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் வேக்கன்சிக்கு உள்ளனாச்சும் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். அப்போ பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு வந்து வேக்கன்சியே இல்லையா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேக்கன்சி வந்து அதிகமாக இருக்குது. வேக்கன்சி வந்து ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நிறையா வேக்கன்சி வந்து இருக்குது. ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய நிதி நிலைமையை பொறுத்து தான் அவங்க எவ்வளோ வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறாங்களோ இல்லையான்னு நமக்கு தெரியும். வேக்கன்சிலாம் நிறையா இருக்குங்க, அதெல்லாம் வந்து ஒரி பண்ணாதீங்க. ஆனால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதி நிலைமை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதுதான் வந்து T R B board annual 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 planner வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக வந்து படிங்க. ஏன்னா அவங்க மே மாதம் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய பாசிபிலிட்டி மிக குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் ரீசன் சொல்லிடுறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், யூஜிடிஆர்பி. இந்த யூஜிடிஆர்பி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட் எக்ஸாம் டிஆர்பி போர்டில். இந்த எக்ஸாம் முடியறதுக்கு முன்னாடி இல்லை இந்த எக்ஸாம் முடிந்த பின்னாடி வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சர் வந்து எக்ஸாம் கொடுப்பாங்க. இதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். இந்த எக்ஸாம் முடித்த பின்னாடி நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒருவேளை இந்த மந்த்து எண்டுக்குள்ளே செகண்டரி கிரேட் டீச்சர் notification வரலாம். இல்லை இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் கம்ப்ளீட் ஆன பின்னாடி அதுக்கப்புறமா வந்து செகண்டரி கிரேட் டீச்சர் notification வரலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி தான் நமக்கு வந்து அதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை வந்து தருவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் லெவலுக்கு உண்டான டிஆர்பி எக்ஸாம். ஸோ இந்த காலேஜ் லெவலுக்கு உண்டான டிஆர்பி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு வருடங்களாக தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நமக்கு நடத்தவே இல்லை. ஸோ இப்போ தான் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு கீழே வந்து இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி டெண்டர்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த டெண்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கண்டக்ட் பண்ண பின்னாடி தான் வந்து நீங்கள் வந்து காலேஜ் லெவலுக்கு உண்டான டிஆர்பி எக்ஸாம் வந்து வைக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றமே வந்து கொடு ஒரு கோர்ட் ஆர்டர் வந்து சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கு நடுவில் வந்து அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இன் கவர்மெண்ட் காலேஜுக்கு வந்து எப்படி வைப்பாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இதுவும் வந்து ஒரு சட்ட சிக்கலாக தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாவதாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா டெட்டு பேப்பர் ஒன். எப்பயுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபஸ்ட்டு பேப்பர் ஒன் கம்ப்ளீட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா தான் பேப்பர் டூ வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம் கம்ப்ளீட் ஆன பின்னாடி தான் உங்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம் வரும். ஸோ அவங்க சொன்ன மாதிரி மே மாதம் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரத்துக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன் ஒன் பை ஒன்னாக தான் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு வரணும். ப்ளஸ் இதில் மோஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம் எல்லாமே ஓஎம்ஆர் பேஸ்டு வைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மிக விரைவாக வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியும். அதனால் வந்து நமக்கு மேபி பாசிபிலிட்டி மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் பாசிபிலிட்டி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எலெக்ஷன் இருக்குது. அந்த எலெக்ஷன் டைமில் எலெக்ஷன் டியூட்டி தான் அதிகமாக பார்ப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாமே எலெக்ஷன் டியூட்டி தான் பார்ப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட் வரத்துக்கே ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து தான் உங்களுக்கு பிஜிடிஆர்பி notification ஏதாவது ஒன்று வரலாம். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமே இந்த இயர் எண்டுக்குள்ளே தான் நடக்கும். அவங்க சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மாதம் நடக்குது அப்படின்னா நான் சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் படிக்கிறத கொஞ்சம் தெளிவாக படிச்சிங்க. டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்பவே முடியாது, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். நான் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டி வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இயர் எண்டுக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு வந்து பிஜிடிஆர்பி notification வரும். ஸோ ஒருவேளை அவங்க செப்டம்பர் நவம்பருக்குள்ளே நோட்டிஃபி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிஃபோர் ப்ராக்டிக்கல் போஸ்டிங் கொடுக்குறாங்களா, இல்லை பிஃபோர் எக்ஸாமுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்களா, இல்லை எதுக்கு வந்து அந்த ப்ராக்டிக்கல் டைம் வந்து நமக்கு போஸ்டிங் போடுன்னு சொல்லி விட்டுட்டு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ அகடாமிக் இயரில் வந்து நமக்கு போஸ்டிங் போடுறாங்களான்னு ஒன்றும் தெரியாது. ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த வேக்கன்சி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சப்போஸ் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் கொஞ்சம் கோரிக்கை மனு வந்து எழுதி முதலமைச்சருக்கு வந்து கொடுங்க. அதே சமயம் கல்வி பள்ளி கல்வித்துறை பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். அவங்களுக்கும் சார் இந்த மாதிரி இரநூறு வேக்கன்சி வச்சுக்கிட்டு நம்ம என்ன சார் பண்ண போகிறோம், கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணினாச்சும் கொஞ்சம் கொடுங்க சார்னு சொல்லி கோரிக்கை மனுலாம் பார்த்தீங்கன்னா, சப்போஸ் பார்க்குறீங்க கொஞ்சம் கொடுங்க. pgtrb exam படிக்கிறீங்க கொஞ்சம் கோரிக்கை மனு முதலமைச்சர் செல்லுக்கு வந்து லெட்டராக வந்து எழுதி அனுப்பிவிடுங்க. ஏன்னா உங்களுடைய இதுதான் வந்து இந்த இடத்துல முக்கியமாக வந்து ரோல் பண்ணும். ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ pgtrb எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, கொஞ்சம் படிச்சுக்கிட்டே இருங்க. மேபி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மூவ் பண்ணிக்கலாம். சப்போஸ் pgtrb exam படிக்கிறீங்க, உங்களுக்கு நடுவில் TET paper one paper two வருதுன்னா அதுக்கும் சைடு பை சைடாக வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா TET paper one paper two complete ஆன பின்னாடி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஜிடிஆர்பி மறுபடியும் ஒரு யூஜிடிஆர்பி வரும், மறுபடியும் ஒரு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் கண்டிப்பாக வரும். ஸோ pgtrb exam படிக்கிறீங்க, சைட் பை சைடாக பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கும் படிக்கிறது பெட்டருங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.